அன்பான வணக்கங்கள் நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நட்சத்திரத்துல பாதத்துல பிறந்த நீங்க கும்பராசில பிறந்தவங்க பூரட்டாதி நான்காம் பாதத்துல பிறந்த நீங்க மீன ராசியில பிறந்தவங்க இது உங்களுக்கு தெரியும் நீங்க இங்க கும்பராசில பிறந்திருக்கீங்க மீன ராசியில பிறந்திருக்கீங்க அதுவும் ஊரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிற பலன் ஒருவேளை நீங்கள் கும்பராசியில் மீன ராசியில் பிறந்தீங்கன்னா இந்த ராசிபுலன் தனியாக வீடியோ போட்டிருக்கேன் விருப்பமானவங்க அதில் போய் பாருங்க இந்த வருஷத்துல தமிழ் விஸ்வாச வருஷத்துல முக்கியமான மூன்று கிரகங்கள் பயிற்சி இருக்கு சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி இங்கிலீஷ்க்கு மே மாசம் பதினான்காம் தேதி டிசம்பராசிலேருந்து மிதன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி புரட்டாதி அப்படின்னாலே நீங்க குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அந்த குரு பகவான் தான் மிதுன ராசிக்கு பயிற்சியா இருக்க அடுத்தபடியாக வைகாசி நான்காம் தேதி மே பதினெட்டாம் தேதி இங்கிலீஷ்க்கு ராகு உங்க கும்ப ராசிக்கே வர்றாரு கேது சிம்ம ராசிக்கு வர்றார் இயற்கையிலேயே இந்த வருஷத்துல சனி மீன ராசியில இருக்கார் ஆக சனி குரு ராகு கேது மற்ற கிரகங்கள் இவங்க இருக்கக்கூடிய இடம் இங்க பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் இதன் அடிப்படையில இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமா பார்க்கணும் மெயினா நீங்க ஒரு விஷயத்த லாபத்துல வச்சுங்க எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான் எல்லா கிரகங்களும் அவங்க கிரகங்கள் தான் காரணம் என்னன்னா ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை அதே கிரகம் வேற ஒரு விஷயத்துல தீமையை செய்ய இதே மாதிரிதான் வேற ஒரு கிரகம் உங்களுக்கு தீமையை செஞ்சாலும் இன்னொரு கிரகம் நன்மை ஏற்றி நாம் எல்லாருமே எந்த ஒரு விதத்துல ஒரு கிரகங்களுடைய பிடியில தான் இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் வாழ்ந்தாக வேண்டிய காலகட்டம் இருக்கும் அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் போரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அது மட்டுமல்ல வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சேஞ்சஸ் அதுக்கப்புறம் உண்டு உங்க மனநிலையே மாறி ஒரு நேரம் எடுக்கக்கூடிய டிசிஷன்கள் வாய்ப்புகள் இருக்கு உங்கள் எண்ணங்கள் சீராகும் இருக்கும் அது மட்டுமல்ல ஏதோ ஒரு சாதகமா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இயற்கையில உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும் இந்த வருஷத்துல உங்களுடைய பினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு கையில பணம் தனம் பொருள் என்பது இருக்கும் மணி ரொட்டேஷன் இருக்கு வரவுகள் இருக்கு செலவுகள் இருந்தாலும் சேமிப்பு என்பது இந்த வருஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த வருஷத்துல அதுக்கு முக்கியமா உங்களுடைய நண்பர்கள் துணையே இருப்பாங்க உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் உருவாகும் குறிப்பாக அந்நிய பாசை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையுமே புரட்டாதி நட்சத்திரத்துல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு மூத்த அக்கா சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் வாழ்க்கையில் ஏற்றம் இந்த வருஷத்துல ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு ரொம்ப நாளா நான் லேண்டு வாங்கணும் இடம் வாங்கணும் வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அல்லது வீடு கட்டணும் நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அல்லது கட்டுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு நீங்க விவசாயத்துல இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் வருமானங்கள் இருக்கு யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்க அல்லது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க உங்களுக்கு உற்பத்தி சார்ந்த துறைகளில் மாற்றங்கள் இருக்குது அல்லது வருமானங்கள் சேல்ஸ் இந்த லாபம் இது அர்த்தனையும் உங்களுக்கு உண்டு இந்த வருஷத்தில் குடும்பத்தினரும் பண்ணால் நல்லது நடக்கலை சுபகாரியங்களே நடக்கல சுப நிகழ்ச்சிகளே கண்ணு கெட்ட வரைக்கும் தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும் இந்த காலங்களில் இந்த வருஷத்துல நீங்கள் அடிக்கடி தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும் அடிக்கடி கோயிலுக்கு போவீங்க சாமி தரிசனம் பண்ணுவீங்க நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு இதெல்லாமே உங்களுக்கு கூடும் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பெரிய லெவல்ல இந்த வருஷம் இருக்கும் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்கு அப்படின்னா கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது ரொம்ப நாளாக நான் வெட்டி கட்டுற ஈயமே இருக்குது என்னால் கடன் அடைக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் படிப்படியாக கடன் குறையும் எனக்கு க்ரானிக் டிசீஸ் இருக்குது தீர்க்க முடியாத வியாதி இருக்குது அல்லது நே நோயின் காரணமாக பெரிய நம்மள மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன் எனக்கு பெரிசிசாக மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு வாய்ப்பு நோயிலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு ஆக சுபகாரியங்கள் கடன் குறையும் நோய் குறையும் இத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்தால் கூட மெயினாக இந்த வருஷத்துல உங்களுடைய வேலையில நீங்கள் கவனமாக இருங்க இது ரொம்ப முக்கியம் இந்த வருஷத்துல ஸோ நீங்கள் யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்க உடல் உழைப்பு சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் வேலையில் இருக்கீங்க குறிப்பாக ப்ரைவேட் கம் கம்பெனியில இருக்கீங்க ஒரு மின் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்களோ வேலையில் கவனம் கவனம்னா நீங்கள் பார்க்குற வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அல்லது விஆர்எஸ்சில் வரணும் அல்லது லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது அல்ல யாரெல்லாம் ஜாப்பில் இருக்கீங்களோ நீங்கள் உங்களுடைய வேலையை தக்க வைங்க அவசரப்பட்டு வேறு வேலை மாற வேண்டாம் வேறு கம்பெனிக்கு மாறுறதுக்காக இருக்கிற கம்பெனி பேப்பர் போட்டுறாதீங்க ஸோ அந்த கம்பெனியில் அந்த வேலையில் நமக்கு பெருசாக சேலரி சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி உள்ள வேலையாக இறந்துறாங்க இதெல்லாமே இந்த வருஷத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்கள் ஒரே கிரகம் நன்மையை அதே கிரகம் தீவையும் செய்கிறதுங்கிறத அப்படி போது இந்த வருஷம் வேலையில் எனக்கு பெருசாக ப்ரொமோஷன் இல்லைனாலும் பரவாயில்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கலனாலும் பரவாயில்ல அரியஸ் இல்லைனாலும் பரவாயில்ல இன்சென்டிவ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல எனி மானிட்டரி பெனிஃபிட் வரலனாலும் பரவாயில்ல வேலை இருக்காத மட்டும் பாருங்க அது மட்டும் அல்ல நான் பெருசா எஃபர்ட் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அடுத்தவன் பேர் வாங்குறான் புகழ் வாங்குறான் அவனுக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்னு நினைக்காதீங்க இந்த வருஷம் மட்டும் நீங்க மற்றவங்களோட உங்களுடைய ஜாப பொறுத்த வரைக்கும் கம்பேர் பண்ணாதீங்க இது வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்த்தாலும் சரி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி லைஃப்ல ஒரு அன்சாட்டிஸ்பை என்பது இருக்கு பெரிய பதவியில் இருக்கீங்க உத்தியோகத்தில் இருந்தால் கூட ஒரு திருப்தியேற்ற மணல் எல்லாம் இருந்தால் கூட இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு ஆனா இன்னொரு பக்கம் முதலே என்ன சொல்லி உங்களுடைய விருப்பம் எண்ணம் ஆசை அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஆக எல்லாமே லைஃப்பில் கலந்து நடக்கும் அது மட்டும் இந்த வருஷத்துல இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல வாய்ப்புகள் இல்லை சான்ஸ் இல்லாம இருக்கு நடக்குமா நடக்குமா தெரியல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வைகாசு நான்காம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையுமே புரட்டார நட்சத்திரத்தில் கடந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு இந்த காலங்களில் கணவன் மனைவி உறவு சுமாராக தான் இருக்குது பெருசாக ஒன்றும் இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது உங்களுக்கு தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்றம் தானே தொழில் எல்லாம் விட்டு விட்டு நடக்கும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எஜுகேஷன் அண்டர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் பரவாயில்ல நீங்கள் இந்த காலகட்டங்களில் எவ்வளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க குறிப்பாக யாருக்கும் தேவையான நம்ம கடன் கொடுக்கறது வேண்டாம் பெரிய லெவலில் நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் நினைக்கிறவங்க நார்மலி இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க ரிட்டர்ன்ஸ் இருக்கு இந்த வருஷத்துல நான் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறேன் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் குறிப்பாக கோல்டு பாண்டு வாங்குறேன் அப்படிங்கிறவங்க நார்மலாக பண்ணுங்கள் இந்த நார்மல் அப்படிங்கிறத வச்சுட்டு நீங்கள் பெருசாக லோன் வாங்கி கடன் வாங்கி எதுவும் பண்ணிடாதீங்க குறிப்பாக பிட்காயின் திருப்டாக கரண்ட்ஸில் பண்ணாதீங்க விட்டதை படிக்கிறன்னு பெரும்பாலும் ஆசைப்படாதீங்க இதெல்லாமே வெரி இம்பார்ட்டண்ட்டு இந்த வருஷம் ஸோ இந்த வருஷத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு இம்யூனிட்டி பவரை மறுபடியும் கூட்டுங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பக்கம் நோயினுடைய தன்மையில் நீங்கள் விடுபட்டாலும் இன்னொரு பக்கம் அதனுடைய தாக்கம் சின்ன சின்னதாக இருக்கும் ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் விநாயகனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்கெல்லாம் காளி இருக்கு துர்க்கை பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அப்பாவுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம் இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் நரசிம்மரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நன்றி வணக்கம்